ஓம் விக்னேஸ்வராய நமக. குலதெய்வமான ஸ்ரீ பொன்னம்பல சுவாமி, ஸ்ரீ பொன்முத்து கற்பன சுவாமி, அங்காள பரமேஸ்வரி, பப்பாத்தி அம்மன் துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரின் அவரவர் குலதெய்வம் காத்து அருள் பாலித்து பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்க வணங்குகின்றேன். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள். குரோதி வருடம் பங்குனி மாதம் பன்னெண்டாம் தேதி புதன்கிழமையான இன்று மார்ச் இருபத்தாறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பஞ்சாங்கத்தின்படி திதி ஒன்று நாற்பத்தி மூணு காலை வரை துவாதசி, பின்னர் திரையோதசி. நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரம் ரெண்டு இருபத்தி ஒம்பது காலை வரை, பிறகு சதய நட்சத்திரம். யோகம் சித்தம் பன்னெண்டு இருபத்தஞ்சி மதியம் வரை, அதன் பின் சாத்தியம். கரணம் கௌளவம் ரெண்டு நாற்பத்தி ஒம்பது மதியம் வரை, பிறகு செய்துளை ஒன்று நாற்பத்தி மூணு காலை வரை, பிறகு கரசை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்றைக்கு மேல் நோக்கு நாள் தேய்பிறை. நேரம் காலை ஒன்பதரை மணிலேருந்து பத்தரை மணி வரை, மாலை நாலரை மணிலேருந்து ஐந்தரை மணி வரை. கௌரி நல்ல நேரம் பத்தரை மணிலேருந்து பதினொன்றரை மணி வரை, மாலை ஆறரை மணிலேருந்து ஏழரை மணி வரை. ராகு காலம் பன்னெண்டு மணிலேருந்து ஒன்றரை மணி வரை. குளிகை பத்தரை மணிலேருந்து பன்னெண்டு மணி வரை. யமகண்டம் ஏழரை மணிலேருந்து ஒம்பது மணி வரை. கரணம் ஆறு மணிலேருந்து ஏழரை மணி வரை. சூரிய உதயம் ஆறு பதினெட்டுக்கு. சந்திராஷ்டமம் புனர்பூசம் பூச நட்சத்திரம் நாலு நாற்பத்தி நாலு புள்ளி இருபத்தி ஒன்று மேல் சுத்த யோகமும் கூட இருக்கிறது. திருப்பதி ஸ்ரீ ஏழுமலைப்பான் கத்தவால் சமஸ்தான மண்டபத்தில் எழுந்தருள். ஸ்ரீ வைகுண்ட ஸ்ரீ கள்ளபிரானுக்கு பாலாபிஷேகம் இன்னைக்கு. இந்த புனர்பூச பூச நட்சத்திர கடகராசிக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். கிரக தோஷங்களை நிவர்த்தியாக்கும் திருத்தலம் திருவக்கரை சந்திரமௌலீஸ்வரர் திருக்கோயில். இன்றைக்கு சந்திரனுடைய அடிப்படையில அவரவர் ராசி பலன்கள் எப்படி இருக்க போகிறது? மேஷ ராசிக்கு நன்மைகள் அதிக அளவுல ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நாள். மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். நிறைய சோதனையை தாண்டி சாதனை படிப்பீர்கள். மிகப்பெரிய ஒரு மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில நிகழப்போகிறது. அதிர்ஷ்டம் அமோகமாக இருக்க போகிறது. பண வரவு அதிகரிக்கும், பொருள் வரவு அதிகரிக்கும். முக்கிய பணிகளை எடுத்து செய்வார். அரசாங்க பணி சில பேர்த்துக்கு இந்த காலகட்டத்தில் நடக்கும். நிறைய புது புது பிஸ்னஸ் அப்படிங்கிறது நீங்கள் இயக்க போறீங்க. நிறைய விஷயங்கள் யோசிக்காம செய்யாதீங்க. ஸ்பெக்குலேஷன், லாட்ரி, ஷேர் மார்க்கெட் அப்படிங்கிறதெல்லாம் தவிர்த்துருங்க. அது நல்லதாக கொடுக்கும். மிகப்பெரிய ஒரு மாற்றங்களை கொடுக்கக்கூடியதாக அது கண்டிப்பாக இருக்கும். நன்றி. ரிஷப ராசிக்காரங்க செலவுகள் அதிகரிக்கும், மாற்றங்கள் உண்டாகும், மிகப்பெரிய பிரச்சனைகள் உருவாகும். செலவுகள் உங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் இருக்காது. சுப செலவாக மாற்றிக்கிறது ரொம்ப நன்மைகளை அதிக அளவில் ஏற்படுத்தும். முக்கிய முடிவுகள் எடுப்பீர்கள்.
வருடாந்திர பணிகள் ஏதாவது உங்களுக்கு எக்ஸ் எக்ஸாம்ஷனோட கிடைக்கும். நிறைய ஏற்றங்கள் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். பணம் வரவு அப்படிங்கிறது ஏற்றங்களை கொடுக்கும். முக்கிய பணிகளை வெற்றி பெறுவீர்கள். டாக்குமெண்டேஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு சாதகமாக அமையும். நிறைய பொருள் பணம் சேர்த்து மகிழ்வீர்கள், சந்தோஷம் அடைவீர்கள், முக்கிய முடிவுகள் எடுப்பீர்கள். இதெல்லாம் ரிஷப ராசிக்காரங்களுக்கு உண்டு. ரிஷப ராசிக்காரங்களுக்கு வழிபாடாக இன்னைக்கு பெருமாளை வழிபடுறது ரொம்ப ஏற்றங்களை கொடுக்கும். நன்றி. மிதுன ராசிக்காரங்க ஆதாயம் அதிகரிக்கும், லாபங்கள் குவியும். உங்களுக்கு நீங்கள் நினச்ச காரியம் நடக்க போகுது. வம்பு வழக்குகள் எல்லாம் இருந்தால் அது சாதகமாக முடியும். வேலைக்கு செல்றவர்களுக்கு சிறு சிறு பணிச்சுமைகள், அதன் மூலியமாக அதிருப்திகள் ஏற்படும். ஸ்ட்ரெஸ்ஸு, டிப்ரெஷன் ஏற்படக்கூடியதாக இருக்கும். முக்கிய முடிவுகளை எடுப்பீங்க. மிதுன ராசிக்காரங்களுக்கு முன்னேற்றகரமான நாளாக இன்னைக்கு இருக்கும். மாற்றங்களை எடுக்க போகிறீர்கள். சந்தோஷம் நிறையும். மன திருப்தி, மன உளைச்சல்லேருந்து வெளிவருவீர்கள். மிதுன ராசிக்காரங்களுக்கு ஏற்றங்களையும் மாற்றங்களையும் கொடுக்கக்கூடிய நல்ல நாளாக இன்றைக்கு இருக்கு. மிதுன ராசிக்காரங்களுக்கு வழிபாடாக இந்த பெருமாளை வழிபடுறது ரொம்ப ஏற்றங்களை கொடுக்கும். இன்னைக்கு மகாலட்சுமி தாயாரும் வழிபடுங்கள். நன்றி. கடகராசிக்காரங்க இன்னைக்கு சுகபோக வாழ்க்கைகள் இருந்தாலும் புனர்பூச பூச நட்சத்திரத்துக்கு சந்திராசிரமனால எதையுமே தவிர்த்து வர்றது ரொம்ப நல்லது. மாற்றங்கள் உண்டாகும். முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். மிகப்பெரிய ஒரு விஷயங்கள் நடக்கும். சந்தோஷங்கள் நிறையும். உண்மைய பிரச்சனைகள்லேருந்து விடுபடுவீர்கள். கடகராசிக்காரங்களுக்கு திருமணம் நடைபெறும். திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடைபெறும். பிரச்சனைகள்லேருந்து மீண்டு வருவீர்கள். ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை செய்யக்கூடிய ஒரு உன்னதமான ஒரு பணியை செய்வீர்கள். கடகராசிக்காரங்களுக்கு முன்னேற்றம் அதிகரிக்கும். எல்லா பிரச்சனைகள்லேருந்தும் ஒரு சில சுணக்கங்கள் இருந்தாலும் இந்த புது முயற்சிகளை எடுக்காமல் இருக்கிறதும் வண்டி வாகனத்தில் கவனமாக இருக்கிறதும் நன்மைகள் அதிக அளவில் ஏற்படும். கடகராசிக்காரங்களுக்கு வழிபாடாக பெருமாளை வழிபடுறது ரொம்ப ஏற்றங்களை கொடுக்கும். சிம்ம ராசிக்காரங்க பணிஞ்சு போவீங்க. ஆனாலும் உங்களுடைய குவாலிட்டி அப்படிங்கிறது குறையாது. கிரெடிட்ஸ் வாங்குவீங்க. கொஞ்சம் பார்த்து சிந்திச்சு செயல்படுங்க. லோன் அப்ளை பண்ணுவீங்க. மிகப்பெரிய ஒரு உச்சாணிக்கு செல்லக்கூடிய ஒரு நல்ல மாற்றங்களை உருவாக்கக்கூடியதாக கண்டிப்பாக உருவாகும். நிறைய நல்ல விஷயங்கள், சுப நிகழ்ச்சிகள் நடைபெற போகிறது. முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள்.
தனப்பிராப்தம் ஏற்படும். சங்கடங்களிலிருந்து நிவர்த்தி பெறுவீர்கள். சிம்மராசிக்காரங்களுக்கு சூரியனுடைய அனைத்து விஷயமான விஷயங்களை கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். புது மனை புகு விழாக்கெல்லாம் நடத்தக்கூடிய விஷயங்களும் நம்ம நடக்கும் சிம்மராசிக்காரங்களுக்கு. எங்கெங்க ரொம்ப கஷ்டப்படுறோங்க, அதுதானே ட்விஸ்டே. எல்லாமே வாங்கி கடனாக வாங்கி போட்டிங்கன்னா அந்த இடத்துல பிரச்சனை வரும். அது மாதிரி இந்த நாளில் கொஞ்சம் பணிஞ்சு போங்க, கொஞ்சம் விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க. வழிபாடாக சிவ சிங்கப்பெருமாளை வேண்டிக்கிறது ரொம்ப நல்லது. நன்றி. கன்னிராசிக்காரங்க புகழுடைய உச்சாணிக்கு செல்லக்கூடிய நாள் இன்னைக்கு. நிறைய பெரிய பணிகளை செய்து முன்னேறுவீர்கள். மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். அடுத்தவர்கள் உங்களை புகழ்ந்து தள்ளுவார்கள். அந்த அளவுக்கு உங்களுடைய நற்செயல்களும் நற்சிந்தனைகளும் உங்களுடைய சூசகமான ராஜதந்திரங்களும் இன்னைக்கு வேலை செய்யும். அதே மாதிரி கன்னிராசிக்காரங்க எதிரிகளை கண்டு எதிரிகளை இவர்களை கண்டு அஞ்சுவார்கள் அப்படிங்கிறது தான் உண்மை. கன்னிராசிக்காரங்களுக்கு புது புது முயற்சிகள் மிகப்பெரிய மாற்றங்களை கண்டிப்பாக கொடுத்துவிடும். சங்கடங்கள் நிவர்த்தியாகும். புகழ் பெறக்கூடிய பிராப்தம் ஏற்படும். கன்னிராசிக்காரங்களுக்கு வழிபாடாக புதன் பகவானாக இருக்கிறதுனால பெருமாளை வழிபடுறது, அணு நவகிரகத்தில் புதனை வழிபடுறது நல்ல ஏற்றங்களை கண்டிப்பாக கொடுக்கும். நன்றி. துலாம் ராசிக்காரங்க தாமதம் அதிகரிக்கும், தடை தாமதங்கள் ஏற்படும், மாற்றங்கள் உருவாக்கலாம். நிறைய பண செலவாகும். இந்த செலவாகிறது ரொம்ப உன்னிப்பாக கவனித்து செயல்படுங்க. ஏகப்பட்ட தவறுகள் இருக்கக்கூடிய விஷயங்களும் அமையும். முக்கிய முடிவுகளை எடுப்பீங்க. நல்ல பாக்கியங்கள் கூடும். ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் நடக்கும். ஆனால் தடை தாமதங்கள் ஏற்பட விநாயகரை வழிபட்டு செய்யப்படும். உங்களுக்கு ஏதாவது வம்பு வழக்குகள் இருந்தால் அது உங்களுக்கு சாதகமாகவே முடியும். உங்கள் பக்கம் எல்லாமே நிற்பாங்க, சப்போர்ட் பண்ணுவாங்க. அந்த விஷயம்லாம் துலாம் ராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி நடந்தே தீரும். துலாம் ராசிக்காரங்களுக்கு வருமானம் அதிகரிக்கும், பொருளாதாரத்தில் நல்ல ஏற்றங்கள் இருக்கும். ஆண்டர்பிரினராக இருந்தீங்கன்னா சொல்லவே வேணாம், உங்களுடைய விஷயங்களை எல்லாம் மிகப்பெரிய அளவில் சாதனையை கூட்டும். முக்கிய முடிவுகள் எடுப்பீர்கள். நன்றி. விருச்சிக ராசி விருச்சிக ராசிக்காரங்களுக்கு லாபம் அதிகரிக்கும். செய்தொழில லாபம், மல்டிபிள் சோர்ஸ் ஆஃப் இன்கம் சொல்லுவாங்கள்ல, பல வழியில் பணம் வரக்கூடியதாக இருக்கும். எங்கெங்க பணம் வருது? நீங்கள் ஒரு தொழில் அப்படின்றது உங்களுடைய கையில் இருந்தால் கண்டிப்பாக இருக்கும். உத்தியோகத்துக்கு போகிறாங்க அப்படின்னா இன்க்ரிமெண்ட் இன்சென்டிவ் வரும்.
நிறைய பண குவியல் இன்னைக்கு சேரப்போகுது. இப்போ கேட்குற இடத்துல எல்லாம் பணம் கிடைச்சி லாபத்தை கொடுக்கக்கூடியதாக அது அமையும். எங்கேருந்தோ யாரோடைய சொத்தோ உங்களுக்கு வரும். விருச்சிகராசிக்காரங்களுக்கு த தாய் வழியில் நல்ல ஏற்றங்களையும் மாற்றங்களையும் கொடுக்கணும். மிகப்பெரிய உச்சாணியை சொல்லக்கூடிய நாட்களாக இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு உண்டு. லாபம் அதிகரிக்கும், சந்தோஷங்கள் நிறையும். விருச்சகத்தில் முழு முதற் கடவுளான விநாயக பெருமானை வழிபடுறதும் முருகப்பெருமானை வழிபடுறதும் நன்மைகளும் ஏற்றங்களும் உண்டாகும். நன்றி. தனுசு ராசிக்காரங்க கொஞ்சம் பயந்து பயந்து இன்னைக்கு முடிவெடுப்பீங்க. எரிச்சலை உண்டாக்கக்கூடிய நிறைய விஷயங்கள் இன்னைக்கு நடக்கும். அதனால் பார்த்து செய்யுங்க. எல்லா விஷயங்களும் உங்களுக்கு கைக்கு மீறி போக போகுதுங்கிறதுனால கொஞ்சம் நிதானிச்சுக்கிறது ரொம்ப நல்லது. மாற்றங்களை கொடுக்கக்கூடிய நாளாக கண்டிப்பாக இருக்கும். ஏற்றங்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். சங்கடங்களை கொடுக்கக்கூடிய நாளாகவும் இருக்கும். எப்போ பார்த்தாலும் ஒரே விஷயத்தை நீங்கள் யோசிக்காதீங்க. நிறைய சிக்கல்களை சந்திப்பீர்கள். நல்ல மாற்றங்களை சந்திப்பீங்க. ஆண்டர்பிரனராக இருந்தால் நீங்கள் நினைக்கிறதெல்லாம் நடக்க போகுது. அதுதான் முக்கிய முடிவாக இருக்கும். தனுசு ராசிக்காரங்களுக்கு புகழ் பெறக்கூடிய விஷயங்களும் அமையும். கொஞ்சம் எதாக இருந்தாலும் தெளிவான சிந்தனையோடு சிந்திச்சு பாருங்கள். தவறு செஞ்சுட்டு அப்புறமா சிந்திக்கிறது பிரயோஜனம் இல்லை. எல்லா விஷயத்தையும் யோசித்து செயல்படுங்க. தாய் தந்தையரை மதியுங்கள். தாய் தந்தையரை உங்களுக்கு நன்மை செய்வார்கள்ன்றதை நம்புங்க. தனுசு ராசிக்காரங்களுக்கு வழிபாடாக இன்றைக்கு குரு பகவானை வழிபடலாம், பெருமாளை வழிபடுறது ஏற்றத்தை கொடுக்கும். நன்றி. மகர ராசிக்காரங்க பகை அதிகரிக்கும். அதனால் ஏதாவது சொல்லிட்டு ஆர்கியூமெண்ட் எல்லாம் போச்சுன்னா கொஞ்சம் ஸ்டாப் பண்ணிக்கிங்க நீங்களே. ஏதாவது நம்ம சொல்ல போகணும்னா நிறைய பேர் படித்தவங்க, ஐடி செக்டாரில் இருக்கிறவங்க, டெக்னாலஜியை படிக்கிறவங்க, இன்ஜினியரிங் என்ஃபோர்ஸ்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டில் படிக்கிறவங்க, இவங்கெல்லாம் என்ன பண்ணணும்னா கொஞ்சம் தாழ்ந்து போகணும். எல்லா விஷயத்துலையுமே தாழ்ந்து போக வேண்டாம். ஒரு சில விஷயங்களை நீங்கள் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. இந்த டிபார்ட்மெண்ட்டில் ஏன் அப்படி இருக்கணும் அப்படின்னா, படித்து முடிச்சிட்டிங்கன்னா நல்ல ஒரு உங்களுக்கு நல்ல ஏற்றங்கள் இருக்கும். மகர ராசி மாணவர்கள் கொஞ்சம் பொறுமையை கையாளணும். யாருக்கிட்டையும் போய் தேவையில்லாத ஆர்கியூமெண்ட்ஸ் பண்ணுறது இதெல்லாம் காலேஜ் லெவலில் இருக்கிற வரைக்கும் குடிக்கக்கூடாது. இப்போ கொஞ்சம் உஷாராக இருக்கணும். இந்த பத்து நாள் அஞ்சு நாளில் எல்லாமே மாற்றங்களை நிகழப்போகிறது. மகர ராசிக்காரங்க திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் ஆக போகுது. ஆண்டர்பிரனர் ஆக போகிறீங்க. சந்தோஷம் குவியும், நல்ல விஷயங்கள் நடக்கும். மகர ராசிக்காரங்களுக்கு வழிபாடாக பெருமாளை வழிபடுறது நல்ல ஏற்றங்களை கொடுக்கும். நன்றி. கும்பராசிக்காரங்க ஆதரவு அதிகரிக்கும். செயல்கள் எல்லாம் உங்களுக்கு மாற்றங்கள் ஏற்படும். மக்களுடைய ஆதரவு, மனை ஆதரவு ரொம்ப ஏற்றங்களை கொடுக்கும். முழு முயற்சியுடன் உங்களுடைய வாழ்க்கையில ஏற்றங்களை கொடுக்க போகிறீர்கள். சங்கடங்கள்லேருந்து நிவர்த்தி பெறப்போகிறது. முக்கிய முடிவுகள் உங்களுடைய இஷ்டத்துக்கு எடுக்காம நல்ல விஷயங்களாக எடுக்கக்கூடியதாக இருக்கும். கும்பராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக ஈஸ்வர பெருமான வழிபடுறது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். கும்பராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் சோர்வு, மனசோர்வு, உடல் சோர்வு அப்படிங்கிறது ஏற்படும். முக்கிய பணிகளை எடுத்துக்கூடிய செயல்படக்கூடிய விஷயங்கள் எல்லாம் தவிர்க்கிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்ல பலன்களை ஏற்படுத்தும். கும்பராசிக்காரங்களுக்கு வழிபாடாக விநாயகரை வழிபடுறது ரொம்ப ஏற்றங்களை மாற்றங்களை கொடுக்கும். நன்றி. மீன ராசிக்காரங்களுக்கு வெற்றி மீது வெற்றி கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல நாள். முயற்சிகள் யாவும் உங்கள் சங்கடங்களை தீர்க்காமல் சமரசங்களை ஏற்படுத்தக்கூடிய நல்ல ஒரு விஷயமாக அமையும். முன்னேற்றங்கள் அமையும். பிறர் உதவி இல்லாமல் உங்கள் மா பாதகங்கள் சாதகங்கள் விளையும். முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். நிறைய ப்ராப்பர்ட்டிஸ் வாங்குவீங்க. நீங்கள் நினைக்கிறதெல்லாம் சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கும். சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் நடந்தேறும். உங்களுக்கு ஏதாவது வம்பு வழக்குகள் இருந்தால் சாதகமாகும். சந்தோஷமில் திளைக்கப் போகிறீர்கள். வெற்றி உங்களை தேடி கண்டிப்பாக வருகின்றது. நல்ல மாற்றங்களும் முன்னேற்றங்களும் இந்த நாளில் இனிமையான நாளாக மீனராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக உண்டாகும். வழிபாடாக புதன்கிழமைகளை பெருமாளை வழிபடுறது நல்லது, ஏற்றத்தை கொடுக்கும். அனைத்து ஐஸ்வர்யங்களும் சகல சௌபாக்கியங்களும் மன நிம்மதியும் ஆரோக்கியத்தை கொடுக்க வேண்டும் என்று என் பெருமான் மகா ஈஸ்வரனை வேண்டி வணங்குகின்றேன். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.